ஓம் அமிர்தேஸ்வரி நமக. ஸோ இன்னைக்கு உபதேசாமிர்தம்ல சாதனைக்கு நேரமில்லை அப்படின்ற டாபிக் தான் பார்க்க போறோம். ஓகே, சரி. இப்போ அம்மாவை பார்க்க ஒரு ஆசிரியர் வராரு, ஒரு பக்தர் ஆசிரியர் வராரு. அவர் அம்மாவை பார்த்துட்டு சொல்றாரு, அம்மா நீங்க தீட்சை மந்திரம் கொடுத்துருக்கீங்க. அதாவது அம்மா வந்து நாம ஜபம் கொடுப்பாங்க. அதாவது யாருக்கு எந்த கடவுள் பிடிக்குமோ அந்த கடவுள் பேர் அம்மாட்ட சொல்லிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அம்மா தான் குரு அப்படின்னா தீட்சை கொடுத்துருவாங்க. தீட்சை கொடுத்துட்டு காதுல அந்த மந்திரத்தை ஓதிடுவாங்க. உங்களுக்கு பிடிச்ச கடவுளுடைய மந்திரத்தை வந்து அம்மா சொல்லுவாங்க. ஓகே, அது வந்து நீங்க ஜபிச்சுட்டே இருக்கணும். அதுதான் தீட்சை மந்திரம். அப்போ தீட்சை மந்திரத்தை ஜபிக்க எனக்கு நேரம் இல்லை அப்படின்னு ஒருத்தர் சொல்லும் போது அம்மா சொல்றாங்க, மனமுண்டால் மார்க்கம் உண்டு. அதாவது என்ன அப்படின்னா, மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு அப்படின்னா நீ மனசு வச்சுட்ட அப்படின்னா அது நிச்சயமா நடக்கும். நீ நினைச்சுக்கிட்டு இருக்க உனக்கு நேரம் இல்லைன்ட்டு. என்ன நேரம் இல்லை அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்றாரு, அம்மா நான் ஸ்கூலுக்கு போறேன், வீட்டுக்கு வந்த உடனே நிறைய வேலை இருக்குமா, நான் எங்க இருந்துமா இது டைம் ஒதுக்கி உட்காந்து ஜபம்லாம் பண்றது அப்படின்னு கேட்கும்போது அம்மா ஒரு கதை சொல்றாங்க. இந்த மாதிரிதான் ஒரு மன்னர் என்ன பண்ணாரா, ஒரு குரு கிட்ட போயிட்டு எனக்கு மன நிம்மதியே இல்லைன்னு சொன்னாராம். உடனே அந்த குரு சொன்னாராம், சரி இந்த மந்திரத்தை நீங்க சொல்லிக்கிட்டே தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வாங்க, அடுத்த தடவை என்ன பார்க்கற வரைக்கும் சொல்லி கொடுத்திருக்காரு. உடனே இந்த ராஜா என்ன பண்ணிருக்காரு, அப்படியா சரி அப்படின்னு சொல்லிட்டு மந்திரத்தை சொல்லலாம்னு முடிவு பண்ணும்போது திரும்பவும் அவர்கிட்ட சொல்றாரு, குரு கிட்ட, ஐயா எனக்கு மந்திரம் சொல்ல நேரம் கிடையாது, எனக்கு எவ்வளவு வேலை இருக்கு தெரியுமா, இந்த மந்திரம் சொன்னா எப்படி எனக்கு சந்தோஷம் கிடைக்கும், மந்திரத்தை வேற சொல்லுன்றீங்களே அப்படின்னு சொல்லும் போது குரு சொல்றாரு, நீ எங்க குளிக்க போவ அப்படின்னும் போது ஒரு நதி இருக்கு, அங்கதான் நான் குளிக்க போவேன். அப்ப அந்த நதிக்கு நடந்து போற நேரத்துல டைம் இருக்கும் இல்லையா, அந்த நேரத்துல மந்திரம் சொல்லுங்க அப்படின்னு அந்த குரு சொன்ன உடனே என்ன பண்றாரு, ஓ அப்படியா சரி நான் அதை பண்றேன்னு சொல்லிட்டு இந்த மன்னரும் போயிடுறாரு. அப்புறம் ஒரு மாசம் கழிச்சு அந்த மன்னர் வராரு குருவை பாக்குறதுக்கு. ரொம்ப சிரிச்ச முகத்தோட ரொம்ப சந்தோஷமா வராரு. வந்து குருவே குருவே இப்ப நான் ரொம்ப ஆனந்தமா இருக்கேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு சொன்னேன். அப்படியா என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்கும்போது, குருவே நீங்க சொன்னீங்க குளிக்க போகும்போது மந்திர ஜபம் சொல்லுன்ட்டு, நான் வந்து குளிக்க போகும்போது மந்திர ஜபம் சொன்னேன். குளிச்சுட்டு நான் வந்து அப்போ எனக்கு ஒரு மனசுக்குள்ள ஒரு தாட் வந்தது, நம்ம இவ்வளவு நேரம் மந்திர ஜபம் சொன்னோம் இல்லையா, அப்ப நம்மளுக்கு எந்த சிந்தனையுமே வரல. முதல்ல நிறைய யோசிச்சுக்கிட்டே இருப்பேன், சில பிரச்சனைகளை வந்து நான் ரொம்ப யோசிச்சுக்கிட்டு இருப்பேன். ஆனா இந்த மந்திர ஜபம் சொல்ல சொல்ல சிந்தனைகள் கட் ஆயிடுச்சு. அதனாலே எனக்கு கொஞ்சம் நிம்மதியா இருந்த மாதிரி இருந்தது. அப்ப எனக்கு ஒரு தாட், ஓகே இது சொல்லும் போது நம்மளுக்கு தேவையில்லாத சிந்தனைகள் வரல, அதனால நம்ம சொல்லலாம் அப்படின்னு முயற்சி பண்ணி குளிச்சு முடிச்சுட்டு திரும்ப ரிட்டர்ன் போகல, அப்ப சொல்ல ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறம் என்ன பண்ண அப்படின்னா, குளிக்கும் போதே சொல்லலாமே நல்லா இருக்குமேனு குளிக்கும் போதே சொல்லிக்கிட்டே குளிச்சேன். அப்புறம் என்ன பண்ண, மத்த மத்த வேலைகள் செய்யும் போது நம்ம சொல்லி பார்க்கலாமேன்னு ட்ரை பண்ண, மத்த மத்த வேலைகள் செய்யும் போதும் அப்படியே சொல்லிக்கிட்டே வேலை செஞ்சேன். ஒரு ஸ்டேஜ்ல இப்ப எனக்கு தீட்சா அதாவது மந்திரங்கள் சொல்லாம இருக்கவே முடியல, நாம ஜபத்தை சொல்லாம என்னால இருக்கவே முடியல, அதுதான் எனக்கு ஆனந்தமா இருக்கு. ஏன் அப்படின்னா எல்லா சிந்தனைகள்ல இருந்து வெளில வந்துடுறோம். கரெக்டா? மெடிடேஷன்னா என்ன? சிந்தனைகள் இல்லாம நம்ம ஒரு கண்ணை மூடி தியானத்துல உட்காரும் போது இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்கள்ல இருந்து வெளியே வரணும்ன்றதுதான் மெடிடேஷன். கரெக்ட் தானே? வீட்டுல நிறைய பிரச்சனை இருக்கும், ஆபீஸ்ல பெரிய பிரச்சனை இருக்கும், ஒரே ப்ரெஷர் இருந்திருக்கலாம். அப்போ மெடிடேஷன்ல உட்கார்ந்து முதல்ல எதையுமே நினைக்காது, சும்மா உட்கார்.
உட்காந்து நீ பாடு கடை அப்படின்றது அந்த மெடிடேஷன். அப்போ நம்ம அது வந்து போக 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 அந்த கழிவெல்லாம் வெளில போயிடும், தேவையில்லாத சிந்தனைகள் வந்து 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 எல்லாமே வெளியே போயிடும். ஆனா நம்ம மெடிடேஷன்ல உட்கார்ந்து அதை ஒழுங்கா பண்ணல அப்படின்னா அந்த சிந்தனைகள் என்ன பண்ணும் அப்படின்னா கண்ட நேரம் வந்து வந்து உங்களுக்கு எமோஷனலை கிரியேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஓகே, ஆஃபீஸ்ல நடந்த சம்பவம் அடுத்த நாள் காலைல வரைக்கும் உங்களை டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்கும். சே, நம்மள அப்படி சொல்லிட்டாங்களே, நம்ம வேலைக்கு பிரயோஜனமே இல்லையேன்னு இந்த மாதிரி நினைப்புல யாருக்காவது இருக்கா இல்லையா? கண்டிப்பா இருக்கா இல்லையா? இருக்கு. அப்போ ஏதோ ஒரு விஷயம் நம்மள வந்து தாக்கிக்கிட்டே இருக்கு. அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி மந்திர ஜபம் நம்ம சொல்லும் போது இந்த தேவையில்லாத சிந்தனையிலிருந்து நம்ம 100% வெளில வருவோம். ஓகேவா? தேவையில்லாத சிந்தனையில இருந்து வெளில வந்துருவோமா? அப்ப அதுவே நம்மளுக்கு ஒரு பெரிய நிம்மதியாச்சே. யோசிக்கிறது தான் நம்மளுக்கு பிரச்சனை. யோசிக்கலன்னா நம்மளுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லையே. ஆமாவா இல்லையா? இப்போ பறவைகளுக்கு ஏதாவது வருத்தம் இருக்கா? அது பாட்டு போகுது, பசிச்சா இரை கிடைக்குதா இரையை சாப்பிடுது, பசிக்கும் போது இரையை தேடுது, அவ்வளவுதான். அது யோசிச்சு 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 வருத்தப்படுமா? அது மட்டும் நிம்மதியா இருக்கு. ஏன் நம்ம அப்படி இருக்க? ஒரு மனுஷ பிறவி எடுத்துக்கிட்டு சிந்தனையிலேயே எதுக்கு நம்ம காலத்தை கழிக்கணும்? யோசிச்சு பாருங்க. நிறைய பேர் யோசிச்சு யோசிச்சு மென்டல் ஆயிடுவாங்க. இது தேவையா? அதுக்கு பதில் இறைவனுடைய நாமத்தை சொல்லும் போது நம்மளுக்கு முக்திக்கும் நம்ம வந்து ஏற்பாடு பண்ண மாதிரியாச்சு, தேவையில்லாத சிந்தனைகள்ல இருந்து வெளில வந்த மாதிரியாச்சு, கடவுளை நினைச்ச மாதிரியும் ஆச்சு. அப்போ இதை சொல்ல சொல்ல அந்த மன்னருக்கு அப்படி ஒரு ஆனந்தம், ஒரு பேரின்ப நிலைக்கு அவர் வந்துட்டாராம். பிரச்சனையில இருந்து விடுபடணும் அப்படின்னா மந்திரம் சொல்லும் போது பிரச்சனையை நினைக்க மாட்டோம். முதல்ல பிரச்சனையை நினைக்காம இருக்கிறது தான் பெரிய விடுதலை. கரெக்ட் தானே? அதை நினைக்காம இருக்கணும். நினைக்காம நம்ம அதற்கான வேலையை பார்க்கலாம், அவ்வளவுதான். ஓகே, சோ இறைவனுடைய மந்திரங்களை நம்ம சொல்ல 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 இந்த மாதிரி சிந்தனையிலிருந்து வெளில வர்றதுனாலேயே நம்மளுக்கு நிம்மதி கிடைக்குது அப்படின்றத amma சொல்லி முடிக்கும் போது இந்த ஆசிரியருக்கு புரிஞ்சிருச்சு. சரி amma, நான் அதை ஃபாலோ பண்றேன் அப்படின்னு சொல்லும் போது amma சொல்றாங்க, சோ காலையில தூங்கி எழுந்த உடனே 10 நிமிஷம் கண்ணை மூடி தியானிக்கணுமா. அதுக்கப்புறம் குளிச்சு முடிச்சுட்டு அரை மணி நேரம் நம்ம தியானம் செய்யணுமா. அதுக்கப்புறம் நம்ம வேலைக்கு போகிறோம், இப்ப பள்ளிக்கு செல்லணும், இப்ப இவர் பள்ளிக்கு போறாரு இல்லையா, பள்ளிக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரம் நம்ம உட்கார்ந்து தியானம் செய்யணுமா. ஓகே, அதுக்கப்புறம் மீதி உள்ள நேரங்கள்ல ஜபம் செய்ய வேண்டும், ஜபிக்கணுமா. இறைவனுடைய மந்திரத்தை வந்து நம்ம ஜபிச்சுக்கிட்டே இருக்கணுமா. சோ ஆரம்ப நிலையில கொஞ்ச நேரம் நம்ம தியானம் செஞ்சாலே போதுமா. அதுக்கப்புறம் போக போக நம்ம ஒரு மணி நேரம் அந்த மாதிரி நம்மளுக்கு டைம்க்கு ஏற்ற மாதிரி நம்மளால மாத்திக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. எப்பயாவது உனக்கு பஜனை பாடணும் டைம் இருக்கு அப்படின்னா பஜனை, ஜபம் இந்த மாதிரி எல்லாம் வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது என்ன சொல்றாங்கன்னா, amma நீ தியானம் செய்யணும், காலைல தூங்கி எழுந்துக்கிறியா தியானம் செய்யணும், குளிச்சு முடிச்சுட்டு வரியா ஒரு அரை மணி நேரம் தியானம் செய்யணும், வேலைக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரம் தியானம் செய்யணும். இதற்கிடையில உன்னுடைய வேலையெல்லாம் முடிச்சுட்டு டக்குன்னு நாம ஜபம் பண்ண ஆரம்பிச்சிடணும், பஜனை பாட ஆரம்பிக்கலாம். அதாவது முடிஞ்ச அளவுக்கு இறை சிந்தனையில இருக்கணும்னு சொல்றாங்க. இறைவன் சிந்தனையிலே இருக்கிறது தான் மிக சிறந்ததுன்னு சொல்றாங்க. எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. இதுல இருந்து பாருங்களேன், உங்களுக்கு மனக்கவலையே இருக்காது.
அப்போ இதெல்லாம் கேட்டுட்டு அவர் திரும்ப amma கிட்ட சொல்றாரு, amma எனக்கு கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் தான் ஆகுது, அதுக்குள்ள வீடு வாங்கணும்னு சொல்லி கடன் வேற ஆயிடுச்சு. அந்த கடனை வச்சுக்கிட்டு எப்படிமா இறைவன் மேல நான் கவனத்தை செலுத்துறது, ஒரே கவலையா இருக்குமா அப்படின்னு சொல்லும் போது amma சொல்றாங்க, நீ கவலைப்பட்டா மட்டும் கடன் தீந்துருமா? கவலைப்பட்டா கடன் தீராதுல்ல, அப்ப ஏன் கவலைப்படணும்? அந்த கவலைக்கு பதில் அந்த அந்த டைம்ல வந்து இறைவனை நினைக்கலாம் இல்லையா? நீ கவலைப்பட்டா ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அட்லீஸ்ட் இறைவனை நினைச்சாவது உனக்கு நல்லது நடக்கும். நம்ம லா ஆஃப் அட்ராக்ஷன்ல கூட பார்த்திருப்போம் இல்லையா, நல்லது நினைச்சா நல்லது நடக்கும், கவலைப்பட திரும்ப திரும்ப அதுதான் நடக்கும். அதே தான் amma சொல்றாங்க பாருங்க, நீ கவலைப்படுறதுக்கு பதில் இறைவனை சரணாகதி அட. ஓகே, இந்த மாதிரி கடன் இருக்கு, என்ன பண்றது? எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அந்த நேரத்துல நல்ல கர்மம் செய்யணும். நல்ல கர்மம் அப்படின்னா கொடுத்த கடமையை சரியா செய்யணும். முடிஞ்ச அளவுக்கு யாருக்காவது உதவி செய்யுங்க. ஓகே, சோ கொடுத்த கடமையை நீ பாட்டுக்கு செய், உனக்கு என்ன வேலை இருக்கோ அதை பாட்டுக்கு செய். இறைவன் கிட்ட சரணடைஞ்சிரு. இறைவா இந்த மாதிரி கடன் பிரச்சனையா இருக்கு எனக்கு, நாளைக்கு வந்து கடன் கேட்க போறாங்க, அதோ வேலைக்கு போறேன், இவ்வளவுதான் சம்பளம் தராங்க, நான் இப்ப என்ன பண்ணட்டும், நீங்களே எனக்கு ஒரு பதில் சொல்லுங்கன்ட்டு இறைவன் கிட்ட ஒப்படைச்சிட்டு நீ பாட்டுக்கு உன் வேலையை செய். இறைவன் நிச்சயமா உனக்கு அருள் புரிவாரு அப்படின்னு நம்ம சொல்றாங்க. சோ யாருக்காவது ஏதாவது பிரச்சனை இருக்கு அப்படின்னா முதல்ல அந்த கவலை அப்படின்ற ஒரு விஷயத்தை நினைக்கிறத நிறுத்திட்டு அதுக்கு பதில் ஜபம், தானம், தியானம், பஜனை இந்த மாதிரியான விஷயங்கள்ல கவனம் செலுத்துங்க. ஓகே, உங்களுடைய கடமையை செஞ்சுக்கிட்டே இதை பண்ணணும். அதுக்காக நான் கடமை எல்லாத்தையும் தூக்கி போட்டு கடன் இருக்கு எனக்கு முடியல அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்கெல்லாம் போகாம நான் கடவுளே நினைச்சுக்கிட்டு உட்கார்ந்துட்டுன்னா அது வேற. கொடுத்த கடமையை ஒழுங்கா செய்யணும், அதையும் சொல்றாங்க. ஸோ amma என்ன சொல்றாங்க அப்படின்னா, மரத்துக்கு கிளை மேல நீ தண்ணி ஊத்துன அப்படின்னா அந்த மரத்துக்கு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அந்த மரத்துடைய வேர்ல தானே ஊத்தணும். ஸோ வேருன்றது என்ன? உன்னுடைய மனம் தான். உன்னுடைய மனம் அங்க காயமாயிடுச்சு அப்படின்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. அந்த அந்த மனதுக்கு காயத்தை கொடுக்காத, அந்த மனதுக்கு தண்ணி ஊத்துற மாதிரி இறைவனை கொடு. ஸோ இறைவன் கிட்ட நீ சரணாகதி அடைஞ்சா மட்டும்தான் இந்த வேதனையிலிருந்து உன்னால வெளில வர முடியும். ஸோ amma என்ன சொல்றாங்க அப்படின்னா, உன்னால எதுவுமே முடியல அப்படின்னா ஸ்ரீ லலிதா சஹஸ்ரநாமம் படி. அதை படிச்சாலே உன் வீட்டுல இருக்கிற பிரச்சனைகள் தீரும், கடனுக்கான தீர்வு கிடைக்கும். பக்தியோட படி, சும்மா படிக்கிறது இல்ல, அதை பக்தியோட படிக்கணுமா. அதை பக்தியோட படிக்கும்போது நமக்குள்ள அவ்வளோ மாற்றங்கள் வரும் அப்படின்னு அம்மாவே சொல்றாங்க பாருங்க. லலிதா சஹஸ்ரநாமம் படிக்க சொல்றாங்க. amma சொல்றாங்க, பூரணமா இறைவன் கிட்ட சரணாகதி அடையணுமா. அம்மாவுடைய உபதேசங்கள்ல இதுதான் இருக்கும், பூரணமா சரணாகதி அடையணுமா. அதாவது பிரச்சனை எதுவா இருந்தாலும் இறைவன் கிட்ட நீ அதை சொல்லிட்டு இறைவா நீங்க பாத்துக்கங்க அப்படின்ற நம்பிக்கையோட நீ விட்டுட்ட அப்படின்னா அந்த மனசுல இருக்க பாரம் வலியெல்லாம் தீரும். நீ அதையே நினைச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னா அது உனக்கு கவலை தான் இல்லையா? இப்போ உங்க கையில எப்படி சொல்றது, உங்க கையில ஒரு வெயிட் இருக்கு, குடுப்பா நான் தூக்கிக்கிறேன்னு சொல்லிட்டு உங்க வீட்டுல இருக்கவங்க யாராவது ஓடி வந்து அதை அவங்க கையில தூக்கிக்கிட்டு அவங்களுக்கு ஸ்ட்ரென்த் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ நீங்க வந்து சின்ன பொண்ணு, ஒரு சின்ன பையனா இருக்கீங்க, கையில தூக்க முடியல, ஆனா amma அப்பா ஓடி வந்து தூக்கிக்கிட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும் தெரியுமா? அப்பா அது பத்திரமா இருக்க வேண்டிய இடத்துல இருக்கு, நமக்கு என்ன நம்ம நம்ம வேலையை பார்ப்போம்னு ஒரு நிம்மதி கிடைக்கும் தெரியுமா? அந்த மாதிரி இறைவன் கிட்ட உங்களுடைய பொறுப்பை ஒப்படைக்கணுமா. ஸோ பொறுப்பையே இறைவன் கிட்ட ஒப்படைக்கணுமா. இறைவன் கிட்ட ஒப்படைச்சிட்டு கடமையை மட்டும் நீங்க செய்யும் போது அதற்கான பலன் இறைவனே நிச்சயமா கொடுப்பாங்கன்னு நம்ம சொல்றாங்க. சோ லலிதா சஹஸ்ரநாமம் படிக்க சொல்றாங்க பாருங்க, அது எல்லா பிரச்சனைக்கும் ஒரு பெரிய தீர்வுன்னு சொல்றாங்க. சோ எல்லாரும் அதுல வந்து கவனம் செலுத்தலாம். வீட்டுல நீங்க வந்து டெய்லி பேசிஸ்ல அதை படிக்கலாம்.
ஸோ இந்த சாப்டர்ல என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, மந்திர ஜபம், நாம ஜபம் ரொம்பவே முக்கியம். ஸோ அது சொல்லும் போது தேவையில்லாத சிந்தனையிலேருந்து வெளில வருவோம். ஸோ ஆன்மீக வாழ்க்கையில இருக்கணும்னு விருப்பப்படுறவங்க, அதாவது இறைவனை அடையணும்னு விருப்பம் உள்ளவங்க, மெடிடேஷன் ப்ளஸ் நாம ஜபம், பஜனை, இந்த மாதிரி இறைவனுக்கு ரிலேட்டடான விஷயங்கள் நம்ம பண்ணும்போது தான் அந்த ஆன்மீகத்திலேயே நம்ம இருப்போமா, தேவையில்லாத விஷயத்துல முழுகிட மாட்டோமா. உலகியல் வாழ்க்கையிலேருந்து, அதாவது இந்த பௌதீக வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க, அதுல இருந்து வெளியே வந்து இந்த ஆன்மீக வாழ்க்கையை நம்ம வாழணும் அப்படின்னா நம்ம இறைவன் மேல அதிகமான கவனம் செலுத்தும் போது அவருக்கு தேவையான இந்த ப்ராக்டிஸ், அதாவது நமக்கு தேவையான சில ப்ராக்டிசஸ், அப்புறம் இறைவன் அடைய முடியும். அந்த மாதிரி ப்ராக்டிஸ் எல்லாம் நம்ம பண்ணும்போது நிச்சயமா நமக்குள்ள நல்ல மாற்றம் வரும், இறைவன் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுவாருன்னு amma சொல்லி முடிக்கிறாங்க.